அங்க போய் வந்துட்டு இருக்கும்போது ஒரு பயனோட பழக்கம் இருக்குனிய கள்ளக்காதலா அது எனக்கு தெரியாது இப்போ ஒரு வருஷத்துக்கு உட்பட ஆறு மாசமும் அப்படியே அவங்க கூட சேர்ந்து சுத்திட்டு வந்துட்டு ஆறு மாசமும் அவங்க கூட இருந்துட்டான் ஒரே கள்ள உறவா இருக்கேடா நல்ல உறவுல ஏதா கிக்கு எனக்கு அவங்க கூட டார்ச்சர் தாங்க மாட்டாம இப்போ வந்துட்டு அவங்க கூட நான் இருக்க போறேன் அங்கே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க வந்திருக்காங்களா அவங்க ஆமா அப்புறம் என்ன மேட்டர் முடிஞ்சிருக்கோம் அப்போ ஆறு மாசம் எங்க போய் இருந்துட்டு என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டேன் இனிமே நான் எதுக்கிட முடியாது அம்மாவோட போய் இருந்துக்கோ இல்ல அவங்களோட போய் இருந்துட்டா சேரதா அப்படின்னு நான் கேட்டேன் என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா பாருமா என் தம்பியை கட்டிக்குமா இந்த பையன் என் கூட தான் இருக்கான்னு சொல்லிட்டு என்ன கொல ஒண்ணிடும் கொல ஒண்ணு மறட்டிக்கிட்டே இருக்கான் எங்கடாவ இந்த ஏரியா தாங்க இருக்கான் அவன் மட்டும் என் கல்ல மாட்ட வெட்டாம விட மாட்டேன் அந்த பையனை பத்தி கொஞ்சம் சொல்லு அனு வயசு கொஞ்சம் வயசு ஆ

இன்னும் இதை பேசணும்னா உன் பையனை பிடிச்சி கொண்டுருவேன் உங்க அம்மாவை கொண்டு மாமா கொண்டு ஒவ்வொருத்தரையா கொலை மிரட்டல் பண்ணான் எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போறேன் அவரு ரொம்ப மிரட்டல் பண்ண அப்படி என் கூட வந்துரு அப்பந்தான் நான் உனக்கு ஒன்னு தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்னா இல்லன்னா இது பெரிய போய் சொல்றீங்கன்னா நல்லா தெரியுதுமா கண்டுட்டாலே கண்டுட்டாலே இல்ல மேடம் உண்மைதான் மேடம் இது குடும்பத்தோட ஹஸ்பண்டோட வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒருத்தன் கூப்பிட்டு மிரட்டுனா போவாங்களா

இவங்க ஏழு மாசமா எங்க கூட தான் மேடம் இருந்தாங்க இவங்க இருந்ததுனால இப்ப என் ஊருக்குள்ள எப்படி பேசுறாங்கன்னு தெரியுமா மேடம் நானா முன்னாடி விட்டு நீ கல்யாணம் பொண்ணு பார்க்க போனாங்க மேடம் பொண்ணு பார்க்க போனதுக்கு நீ நியர்னே கல்யாணம் முடிச்சி வச்சிருந்தவளை எங்க అடினு கேக்குறாங்க ராஜா பூஸ்பா புருசராமணி அண்ணன் ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல நீ எதுக்கு அவங்க குடும்பத்தோட இருக்கது அவங்களை போன்ல பேசி இது பண்ண

பழைய டெலிபோன் பூத்து நான் இப்ப வாழ்ந்தா நான் உங்களோட சந்தோஷமா வாழ்வேன் நான் இங்கே தமிழையில இருக்க மாட்டேன் எங்க ஊர்லயே இருக்க மாட்டோம் நாங்க வேற எங்க கூட்டு போயினாலும் நான் சந்தோஷமா நான் வாழ்றேன் பூத்து மேடம் யூ டேன் பிளீஸ் ஆ காட்டுங்க ஆல்ரெடி ஒருத்தன் காயின் போட்டு பேசிட்டு போயிருக்கேன் அவங்க பையனுக்கே பதினெட்டு வயசு ஆச்சு இல்ல மேடம் நான் சொன்னேன் உன் பையனும் என் கூட வந்து இருக்கட்டும் நானும் வச்சு வாழ்றேன் நான் உன் பையனே வச்சு காப்பாத்துறேன் அது என்ன மாப்பு கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்டேன் இத பாருங்க அவங்க வந்து புருஷனோட வாழ போறேன் நான் என்னோட குடும்பத்தை பார்த்துக்க போறேன்னு சொல்லிட்டாங்க நீ என்ன போறா என்ன பண்ண முடியாது மேடம் நான் சேர்த்து நான் காலை நாள் உழுவுறேன் மேல இருக்க முடியாது காலை நாள் உழுவேன் என்ன அவன சொல்லு நிறுத்துக்கலாம்டா அவன் நிறுத்துற மனசால சொல்லிட்டாங்க உங்களோட வாழத்துக்கு முன்னாடி நீ முன்னாடி சேர்க்குறங்க நெசம்ம நான் வேலை இருப்பமில்ல அவங்க நான் வர மாட்டேன்

என் ஒண்ணு உள்ள அம்மா கிட்ட ஒருத்த கூட பொண்ணு தர மாட்டாங்க அவளே வரத்துக்குமா நான் புள்ளையே வச்சு நான் பாத்துக்கிடுதேன் நாடு எங்க சார் போகுது நாடு நாசமா போகுது உனக்கு என்ன பிரச்சனை அவன் செஞ்சது தப்புமா என் உள்ள தப்பு வந்தமா அவரே அம்மா விடவே மாட்டேன்ட்டா ஏன் உனக்கு இந்த வேலை நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா அந்த பொண்ணோட பதினெட்டு வயசு பையனுக்கு இதுல விருப்பம் இல்லையம்மா

ஒரு மாசத்துக்கு அம்மா இருந்துட்டு வர இல்ல நீ நீ வீட்டுக்கு வா அதுக்கப்புறம் நான் உங்க அம்மா வீட்ல போய் நான் விடுறேன் ஒரு மாசம் நீ வந்து நீ கொண்டு வந்து கொள்ள மாட்டேன் அதான் மேடம் நான் எழுதி கொடுத்துட்டு போறேன் சொல்லுங்களே மேடம் நான் எழுதி கொடுத்து ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நம்ம மாட்டிட்டு பாரு பாரு சே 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 இது வரலப்பா நீ அங்க கூட தான் வந்தாகணும் அப்ப இவ்வளவு நாள் பழகுன பழக்கத்துக்கு என்ன அர்த்தம் இவ்வளவு நாள் பழகுன பழக்கத்துக்கு தெரியாம பழகிட்டேன் தெரியாம பழகிட்ட நீயே சாதாரணமா சொல்லிட்டு போறே ஏன் மேடம் உனக்கு தெரியுமா ரொம்ப திட்டவும் முடியல ஒரு அளவுக்கு மேல வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு உங்களை நிஜமாவே உண்மையாவே லவ் பண்ணியிருந்தாங்கன்னா உங்க கூட வந்திருப்பாங்க. அவங்க வரல. நான் சொல்றது கேளுங்க. இதெல்லாம் கிழிச்சு போடுங்கன்னாங்க. அட உன்னை காதலே, இல்ல சுத்தப்பு. இங்க ஒருத்தன் சாவுறான், ஆனா ஒருத்தன் வாடுறான். இதெல்லாம் வேண்டாம் உங்களுக்கு. ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிங்க. மேல வாழ முடியாம. சோ நான் கேளுப்பா. நன்றி. தேங்க்ஸ்.